Welcome to HemaSiva kitchen. இன்றைக்கி பட்டு புடவையை நம்ம வீட்டிலேயே எப்படி அலசுறதுன்னு சொல்ல போகிறேன். பட்டு புடவை அலசுறதுக்கு இப்போது சர்ஃபில் லிக்யூடு மாதிரி ஒன்று போடுறாங்க. சர்ஃப்லேயும் போடுறாங்க, ஏரியல்லையும் போடுறாங்க. அந்த லிக்யூடு தாங்க நம்ம பட்டு புடவையை அலசுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றுங்க. நம்ம தூளை யூஸ் பண்ணுறப்ப அதை அலசுறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அடுத்தது நம்மளுடைய புடவையை டேமேஜ் பண்ணிடும். அதனால் சர்ஃப் லிக்யூடை யூஸ் பண்ணுங்க. பட்டு புடவை நம்ம அலசுறப்ப நம்ம நார்மல் புடவையை கசக்கி துவைக்கிற மாதிரி கசக்கி துவைக்கக்கூடாது. பக்கெட்டில் அப்படியே ஃபுல்லாக நினச்சி அலசக்கூடாது. பாத்ரூமில் ஒரு சின்னதாக ஒரு கொடி ஒன்று கட்டிக்கிட்டு அந்த கொடியில் அந்த பட்டு புடவையை போட்டு பார்டர் தனியாகவும் முந்தி தனியாகவும் உடம்பு தனியாகவும் அலசணுங்க. அலசுறது ஹாட் வாட்டரை கொண்டு அலச வேண்டும். வெது வெதுப்பான ஹாட் வாட்டர். பார்டரை அலசுறப்ப பார்டர் தண்ணி ஊற்றுறப்ப அந்த தண்ணி தரையில் ஊற்றணும். எக்காரணத்தை கொண்டு உடம்பு பகுதிக்கு போகக்கூடாது. சர்ஃப் லிக்யூடை ஒரு தேவையான அளவு பக்கெட்டில் ஊற்றி வாட்டரை கலந்து வச்சுக்கிட்டு ஒரு மக்கில் ஊற்றி நல்லா ஒரு கர்ச்சிப்பு ஒன்று நெ நினச்சிக்கோங்க. அந்த சர்ஃப் வாட்டரில் அதை கொண்டு தான் இந்த ஜரிகையெல்லாம் மெல்லமாக தேய்க்கணும். தேய்க்கிறப்ப அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். பிறகு ஹாட் வாட்டரை கொண்டு கொடியில் இருந்தபடியே அலசுங்க. தண்ணியை ஊற்றுனாலே போதும், கசக்க கசக்க வேண்டாம். அலஸ் அலசின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் முந்தி அதே மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி பத்து நிமிஷம் முந்திக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும் தண்ணி வடிய. வடிஞ்சதுக்கு அப்புறம் உடம்பு பகுதியை அலசுங்க. உடம்பு பகுதியை அலசுறப்ப பார்டரை கொடியில் மேல் பகுதியில் போட்டுருங்க. உடம்பு பகுதியை கீழே வைங்க. தண்ணி ஊற்றுறப்ப தரையில் ஊற்றணும், பார்டர் பக்கம் போகக்கூடாது. அந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி நார்மல் வாட்டரை ஊற்றி ஃபஸ்ட்டு அலசுங்க. அதுக்கப்புறம் லிக்யூடை ஊற்றி நல்லா கர்ச்சிப்பாலை தேய்ச்சி தேய்ச்சி அலசுங்க. அலசுறப்ப கொடியில் தான் இருக்கணும். தண்ணியை மட்டும் ஊற்றி தான் அலசணும். நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் அதை மாலை வெயில்லையோ இல்லை ஈவினிங் வெயில்லையோ போடணும். போட்டு லைட்டான ஈரப்பதம் இருக்கிறப்பே எடுத்து நம்ம அயன் பண்ணணும். அயன் பண்ணுறப்ப அந்த ஈரப்பதம் இருந்தால் தான் நம்ம புடவை நல்லா படிஞ்சு வரும். அதன் பிறகு ஒரு பதினோரு மணி வெயிலில் சித்த போடுங்க புடவையை. போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லா மடித்து அயன் பண்ணி கொடியில் போட்டுருங்க. நம்ம நைட்டு தூங்குறப்ப கொடியில் வந்து அந்த ஃபேன் காற்றுல அந்த புடவை இருக்கிற மாதிரி பார்த்து கொடியை கட்டிக்கோங்க. அதில் புடவையை போடுங்க. ஒரு ரெண்டு நாள் அப்படியே கிடக்கட்டும். அதன் பிறகு புடவையை நீங்கள் உள்ளே எடுத்து வச்சுக்கிறதா இருந்தாலும் பொட்டியில் எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த புடவை எக்காரணத்தை கொண்டும் வீணாகாது. புது பட்டு புடவை போல் ஜொலிக்கும். நீங்கள் அயன் பண்ணுறப்பயே உங்களுக்கு தெரியும் பட்டு புடவையோட சைனிங்கு. நம்ம பட்டு புடவையை ஒரு புதுசாக வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் வேணும்னா நம்ம தண்ணியில் போடாமல் வச்சுக்கலாம். அதன் பிறகு நம்ம தண்ணியில் போட்டாதாங்க அந்த பட்டு புடவை இன்னும் நீண்ட காலம் நம்ம வச்சுக்கலாம். இதை நம்ம வீட்லேயே நம்ம இதைமாரி செய்கிறதுனால பட்டு புடவை இன்னும் நல்லா இருக்குங்க. சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.